சிவகங்கை மாவட்டம் சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியில் புதிய ரேஷன் கடை கட்டிடத்தை திறந்து வைத்த சிவகங்கை அஇஅதிமுக சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்நாதன். சிவகங்கை ஊராட்சி ஒன்றியம் ஆலங்குளம் ஊராட்சிக்கு உட்பட்ட குட்டித்தின்னி கிராமத்தில் அப்பகுதி மக்களின் நீண்டகால கோரிக்கையை ஏற்று சிவகங்கை அஇஅதிமுக சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்நாதன் தனது சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து 9.13 லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிதாக கட்டப்பட்ட ரேஷன் கடை கட்டிடத்தை மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட அம்மா செயலாளர் இளங்கோவன், ஒன்றிய செயலாளர் செல்வமணி, மாவட்ட கவுன்சிலர் பில்லூர் ராமசாமி, நகர செயலாளர் ராஜா, சித்தலூர் பிரபாகரன், புதுப்பட்டி சிவா உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தற்பொழுது சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் விளக்கேற்றி நமது கிராமத்திற்கு மிகவும் சிறப்பாக பல நாள் கனவாக இன்று உதயமாயிருக்கிறது. சிறப்பு கொண்டாடப்படுகிறது. மக்கள் பணிக்காக மக்களுக்காக உழை சார்பாக நன்றியையும் வாழ்த்துக்களையும் பல 25 வருடங்களாக நமது சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் நிறைவேற்றி அமைத்த.
நாங்கள் 4 கிலோமீட்டர் நடந்து போகின்றோம், எங்களுக்கு உங்கள் நிதியிலிருந்து ஒரு ரேஷன் கடை தர வேண்டும் என்று சட்டமன்ற உறுப்பினர் அவர்களிடம் கேட்டார்கள். போன நிதியாண்டே கொடுக்க வேண்டியது, கரெக்டாக அவர் சொன்ன சொல்லி காப்பாற்றி விட்டார். அதே மாதிரி நீங்களும் உங்கள் கிராமத்திலேயும் எப்போதும் அவருக்கு விசுவாசமாக இருக்க வேண்டும் கேட்டுக்கொண்டு இப்பொழுது அண்ணே அடுத்தபடியாக மாவட்ட அம்மா பேரவையின் செயலாளர்.
மாண்புமிகு இதய தெய்வம் டாக்டர் புரட்சித் தலைவி அம்மா அவர்களையும், நகர்கழகத்துடைய செயலாளர், முன்னாள் மத்திய வங்கியினுடைய தலைவர், அனைத்து கிளைக்கழகத்தினுடைய செயலாளர்களே, ஏனைய கட்சியினுடைய நிர்வாக.
எல்லாரும் அன்றாட பாடத்தை அதே மாதிரி குழந்தைகளுக்கு நீங்கள் சற்று படிப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். முன்னாடி எல்லாம் விவசாய வேலைக்கு இருக்கும், இப்ப வாய்ப்பு இருக்கிறது. நம்மளை ஏமாற்றி விடுகிறார்கள், எங்கெங்கோ இருந்து மோசடி செய்து விடுகிறார்களா? இப்ப கேட்ப 15 வயசுக்கு மேல கேட்பியா? 20 வயசுக்கு மேல.